உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது, வல்லவன் வகுத்ததடா. ஒரு பாட்டு ஒன்று, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது, வல்லவன் வகுத்ததடா, இல்லையா? நம்ம சொல்லுவாங்க, நான் யாருக்கும் துரோகம் செய்ய விரும்பவில்லை. என்ன ஒன்றே ஒன்று, துரோகம் செய்ய மாட்டேன். ஆனால் எனக்கு எது பிடிக்குதோ அது பிடிக்குதுன்னு சொல்லுவோம் பாருங்க, அதுதான் எனக்கு பிரச்சனை. எனக்கு மறைக்க தெரியாது, பொய் சொல்ல தெரியாது. ஆனால் அது பிடிக்குதுன்னா பிடிக்குதுன்னு சொல்லுவேன். ஒரு விஷயத்து மேலே விருப்பம் இருக்குன்னா விருப்பம் இருக்குன்னுவேன். விருப்பம் இல்லாதது மாதிரியே அவங்களை க ஏமாத்துறது எனக்கு தெரியாது. இப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பயம் அப்படிங்கிறது எது இருந்தாலும், இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு பயம்னு இருக்குன்னு வச்சுப்போம், மேக்சிமம் இருக்காது. மேக்சிமம் இந்த சிம்ம ராசிக்கு பயம் இருக்காது, நம்பலாம். இருக்குதுன்னு வச்சுப்போம். இருந்தா அந்த பயத்தை தூக்கி எறிஞ்சிருக்கும். எப்படி நான் சொல்றது புரியுதா? பயம் இருக்காது, இருந்தா அந்த பயத்தை தூக்கி எறிஞ்சிருங்க, வேண்டாம். இயற்கைக்கு மாறாக ஏதாவது நடக்கணும்னு உங்களை சில பேர் வற்புறுத்துனாங்கன்னா இந்த நேரத்தில் அதுக்கெல்லாம் ஒத்துக்காதீங்க. சட்டத்துக்கு மாறாகவும் நடக்க வேண்டாம், இயற்கைக்கு மாறாகவும் நடக்க வேண்டாம், அது உங்களுக்கு செட் ஆகாது. சட்டமும் இயற்கையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும். இந்த நேரத்தில் சிவபெருமான் உங்களை ரொம்ப நோட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அன்பு சகோதரர்களை, அன்பு உறவுகளை, இந்த இடத்த ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். சிவபெருமான் நம்மளை நோட் பண்ணிக்கிட்டே இருப்பார். இதுதான் சிம்மராசி. அதே மாதிரி சிம்மராசிக்காரங்க ஒருத்தவங்களை நம்புறதுக்கு முன்னாடி நூறு தடவை யோசிக்கணும். சாதாரணமாக யோசிக்கக்கூடாது, நூறு தடவை யோசிக்கணும். தர்மம் ஜெயிச்சிரும்னு நம்பிக்கிட்டே உட்காந்துருக்காதீங்க. தர்மத்தை தோக்கடிக்கிறதுக்கு பல பேர் ஐடியா போட்டுட்டு இருப்பான். நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, உங்கள் மேலே எனக்கு பிடிக்குது, உங்களை பாராட்டுறேன், சந்தோஷம். ஆனால் பொச்சரிப்பு பிடிச்சவன், பொறாமை பிடிச்சவன், வைத்தறிச்ச பிடிச்சவன்லாம் அந்த தர்மத்தை தோத்தாதான் அவன் நல்லா இருப்பான், அதுக்கு ஐடியா பண்ணுவான். குறுக்கு வழியில் வந்தவன், திருட்டு புத்தி உள்ளவன், கேப்மாரித்தனம் பண்ணுறவன், இவெல்லாம் நம்மளை எப்படியாவது டவுன் ஆக்கிறதுக்கு பார்ப்பான்.
ஆனால் அவன் நல்லவன் மாதிரியே வெளியில் காட்சி காட்சி அளிப்பான். மனுஷாலுக்கே புரியாது, இந்த சிம்மராசிக்காரர் நல்லவரா இல்லை இந்த ஆள் நல்லவரா, இவங்கெல்லாம் நல்லவங்களான்னு ரொம்ப குழப்பமாக இருக்கும். அதனால் உங்கள் வளர்ச்சியை பொறுக்காதவங்க, வைத்தறிச்சு படுறவங்க என்ன சிக்கலை வேணாலும் ஏற்படுத்துறதுக்கு, குடும்ப கலகத்தை ஏற்படுத்துறதுக்கு, உங்கள் குடும்பத்தை பற்றி ஏதாவது தப்பாக பேசுறதுக்கு கூட யோசிப்பாங்க, யோசிக்காமல் அடிப்பாங்க. பயப்படாதீங்க, கடவுள் உங்கள் பக்கம் வந்தார். எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுங்க, எது வந்தாலுமே நீங்கள் கலங்காமல் இருங்க, பின்வாங்காதீங்க. ஆண்டவன் உங்கள் பக்கம் இருக்கிறான். இதை தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஆண்டவன் உங்கள் பக்கம் இருக்கிறான். இந்த நேரத்தில் நீங்கள் காணக்கூடிய சில கனவுகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்க போகுது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ராஜ கனவுகள்லாம் வரும். சில பேருக்கு உதவி செய்கிற கனவு, எல்லாருக்கு உதவி செய்யக்கூடிய கனவு வரும். அந்த கனவுலாம் வந்ததுன்னா நீங்கள் எல்லாம் பதவிக்கு வரப்போறீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாருக்காவது போராடி ஒரு விஷயத்தை பெற்றுத்தர மாதிரி கனவு வரும். சில பேர் உங்களை மகிழ்ச்சியாக கட்டி தழுவிக்கிற மாதிரி கனவு வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது வெளியூருக்கு பயணங்கள் மேற்கொள்கிற மாதிரி வான்வெளி பயணங்கள் கனவு வரும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கடியாக பேங்க் டிரான்சாக்ஷன் சம்மந்தமாக, கணக்கு சம்மந்தமாக போட்டு போட்டு பார்த்து அதை குழம்புற மாதிரி கனவு வரும். இதெல்லாம் நல்ல கனவு. உங்களை பிஸியாக்க போகிறார் சுவாமின்னு அர்த்தம். உங்களை ஒரு பெரிய நல்ல சூழ்நிலைகளை மாற்றி உங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு இருக்கிற கெட்ட விஷயங்களெல்லாம் நீக்கி நல்ல விஷயத்தை கொடுக்க போகிறார் சுவாமின்னு அர்த்தம். ஸோ இப்போ இந்த நேரத்தில் உங்களுடைய வா வளர்ச்சி அதிகரிக்கும், வாய்மை வெல்லும். மற்றவங்க மேலே உங்களுக்கு தப்பான கணக்கு போட்டு உங்களை உள்ளத்தள்ள பார்ப்பாங்க, அதெல்லாம் தோக்கடிக்கப்படும். ஒன்றே ஒன்று நீங்கள் செய்யக்கூடாது, இயற்கைக்கு மாறாக நடக்கக்கூடாது, பயந்துடக்கூடாது. ஆகா ஒருத்தன் இப்படி தப்பு கணக்கு போட்டால் நாம் ஒரு கணக்கு போட்டுருவோமேன்னு அப்படிலாம் எதுவும் கணக்கு போட்டுறாதீங்க, வேண்டாம், அங்கே தான் ஆபத்து. நீங்கள் எந்த கனவு காண்றீங்களோ நான் சொன்ன கனவுகள் நல்லதை கொடுக்கும். கெட்டது கெட்டது என்னென்னா, யாராவது உங்களுக்கு செய்வனையோ பிளாக் மேஜிக்கோ தொந்தரவுகளோ பண்ணியிருந்தாங்கன்னா உங்களை வந்து தவிடுபடியாக ஆக்கணும்னு சொல்லிட்டு உங்களை ஏதாவது வெறுங்கையாக ஆக்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா அதெல்லாம் இப்போ கிளியர் ஆகிடும், துவம்சமாயிடும், பொடி பொடியாயிடும், தூளாயிடும். ஒன்றே ஒன்று இப்போ தெரிஞ்சுங்க, சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்றே ஒன்று இந்த பதிவு மூலமாக, வாழ்க்கையில் நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன், வாழ்க்கையில் சிம்மராசியில் பிறந்தனா என்ன மிஸ்டேக் பண்ணினேன், இது வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் நீங்களே உங்கள்கிட்ட கணக்கு போட்டு பாருங்கள். வேறு எதுவுமே யோசிக்க வேண்டாம். இது யார்ட்டையும் கேட்கக்கூடாது. ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்களா இருக்கலாம், பதவியில் இருக்கிறவங்களா இருக்கலாம், ஒரு பொசிஷனில், எந்த பொசிஷனில் இருக்கிறவங்கள, அரசியல், ஆன்மீகம், எதில் இருந்தாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் இன்றைக்கி யோசிக்க வேண்டியது என்னென்னா, மிஸ்டேக், ஒரு மிஸ்டேக் நான் பண்ணியிருக்கிறேன், இல்லை நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கிறேன், இதை நான் பண்ணியிருக்கிறேன், என்ன பண்ணேன், ஏன் பண்ணேன், எப்படி பண்ணேன், இந்த கேள்வி கேளுங்க. கேள்வியை கேட்டுட்டு நீங்கள் மிஸ்டேக் பண்ணதுன்னு ஒரு முடிவானால் உங்கள் மனசாட்சிக்கிட்ட ஒத்துக்குங்க. எஸ், நான் தான் மிஸ்டேக்கை பண்ணியிருக்கிறேன், இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு உங்கள் மனசாட்சிகிட்ட கேளுங்க. இது யாருக்குமே தெரியக்கூடாது. மனசாட்சிங்கிறது பொண்டாட்டிக்கு கூட தெரியக்கூடாது, புருஷனுக்கு கூட தெரியக்கூடாது. நல்லா தெரிஞ்சிங்க, இதுதான் முக்கியம். எனக்கு தெரியணும், நான் ஏதோ ஒன்று தப்பு பண்ணியிருக்கிறேன், ஏதோ மிஸ்டேக். இப்போ உங்கள் மனசாட்சி சொல்லும், ஒரு மிஸ்டேக் நீ பண்ணலப்பா அப்படின்னா தைரியமாக போங்க. இல்லை ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்க அப்படின்னா அந்த மிஸ்டேக் இனிமேல் நடக்காமல் பார்த்துங்க. ஏன்னா இந்த நேரம் இதை தான் எதிராளிகள் தேடிக்கிட்டு இருக்கிறான். இது முதல்ல உங்களுக்கு தான் தெரிய வரும். உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் அதை அழிச்சு பண்ணும். புரியுதுங்களா? இந்த நேரம் இந்த பிளான் போடுங்க, பக்கா பிளான், மாஸ்டர் பிளான்னு சொல்லுவாங்க. இந்த மாஸ்டர் பிளான் போடுங்க, உங்கள் கனவு பலிக்கும். நீங்கள் உங்களுக்கு கெட்டது விலகும். இந்த மாஸ்டர் பிளான் ஒன்று போதும் உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன பண்ணும், மிகப்பெரிய நன்மைகளை நீங்கள் நடத்த போறீர்கள். உங்களுக்கு அந்த சமயத்தில் காக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் அனுகிரகம் பண்ண போறா. அம்பாள் பெண் தெய்வம், அந்த பெண் உங்களுக்கு நல்லதை செய்ய போறா. சிவபெருமான் நல்லதை செய்ய போறார். ஸோ சுகமாக வாழ போறீங்க. நம்புங்க. உங்கள் மிஸ்டேக் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு, ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோம், நம்ம பணம் சம்பாதிக்கிறதுல மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோம், பணத்தை செலவு பண்ணுறதுல மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோம், ஒருத்தவனை நம்பினதில் மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோம், எங்கேயோ ஒரு மிஸ்டேக் நடக்குது. அது என்ன தெரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கிட்டு, நீங்கள் மட்டும் ஏற்றுக்கிட்டு அதை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். யாருக்கும் தெரியக்கூடாது. இந்த ஒரு பரம ரகசியத்தோடு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நடக்க போகுது. உங்களை ஒரு இடத்துக்கு வரவிடாமல் தடுக்கக்கூடிய அத்தனை தீய சக்திகளுக்கும் சரியான ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கு. நாம் காணக்கூடிய ஒரு கனவு பலிக்கக்கூடிய நேரம் இதுதான் நம்ம பேசிக்கிட்டு வரோம். இந்த ஏதோ ஒரு கனவு நமக்கு பலிக்க போகுதுன்னு சொன்னோம். அதே மாதிரி கெட்ட சக்தி விலக போகுதுன்னு சொல்லியிருக்கிறோம். நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு துஷ்ட சக்தி, துர்சக்தி. அப்போ இந்த ரெண்டையும் நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். துஷ் துர்சக்தி வெளியே வெளியில போகுது, நல்ல சக்தி உள்ள என்ட்ரி ஆக போகுது, கனவு பலிக்க போகுது. இந்த மாதிரி பதிவுகள் கேட்கும்போது முதல்ல நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். மனசை கான்ஃபிடென்ட்டாக நம்ம முடிவு பண்ணிக்கணும். மனிதனுடைய மனம் வந்து கான்ஃபிடென்ட் லெவல் என்றைக்குமே குறையக்கூடாது.
இந்த கான்ஃபிடென்ட் லெவல் குறையாமல் இருந்தால் தான் நமக்கு நல்லது நடக்கும். சகோதரர்களே, உறவுகளே, நண்பர்களே, உங்களுக்கு நான் இந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். ஒரு மனுஷனுடைய பவர் எது? அவனுடைய மனபலம். மனசில் பலம் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் நெருங்க முடியாது. அதே உங்களுடைய மனபலம் குறைஞ்சுது அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, யானை எழ இழைச்சதுன்னா எறும்பு உள்ளே போகணுவான். அதனால் நம்மளை யார் வேணாலும் அட்டாக் பண்ணுவாங்க. அதனால் நம்ம மனசு உடையாமல் முதல்ல பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம தைரியமாக இருக்கணும். என் உறவுகள் தைரியமாக இருக்கணும். தைரியமாக இருந்தீங்கன்னா மற்றவன் பார்த்துட்டு பயப்படுவான். ஆஹா, இவர் வந்து இன்னும் தைரியமாகவே இருக்கார், இவர் தைரியம் இன்னும் குறையில, அப்போ நம்ம உள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு. அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு கனவு காணப்படும்னு சொன்னேன், ஒரு கனவு வரும்னு சொன்னேன். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய கனவு உங்களுக்கு பலிக்க போகுது. அது நல்ல கனவுகள் கண்டிப்பாக பலிக்க போகுது. சாமி, நான் கெட்ட கனவு கண்டுட்டேனே என்ன பண்ணுறதுன்னு தோணும். கெட்ட கனவு வந்ததுன்னா அந்த கெட்டது விலக போகுதுன்னு அர்த்தம். நல்ல கனவு பலிக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது வரைக்கும் யாராவது நமக்கு தொந்தரவாக இருந்தாங்க, பிரச்சனையாக இருந்தாங்க, வில்லங்கமாக இருந்தாங்கன்னா விலகிடுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு அரியணையை பா எதிர்பார்த்துருக்கிறோம், ஒரு ராஜ வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்கிறோம், ஒரு சுக வாழ்க்கையை எதிர்பார்த்துருக்கிறோம், நிறைய விருப்பங்களை எதிர்பார்த்துருக்கிறோம், நிறைய நண்பர்களை எதிர்பார்த்துருக்கிறோம், சுகமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்குறோம்னா அது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த நேரம் கனவு நமக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். இதான் கனவு சாஸ்திரம். இந்த காலகட்டத்தில் இந்த ராசியில் பிறந்த நீங்கள் தெய்வ பலத்தால் நீங்கள் நினைக்கிற விஷயத்தை எளிமையாக அடைய முடியும். அதுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை மனசில் தெளிவுபடுத்திக்கணும். நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா வாழ்க்கையில் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. கன்ஃபியூஸ், குழப்பம் அடையக்கூடாது. இந்த மனம் குழப்பம் ஆயிட்டுன்னா அதை தீர்வுபடுத்துறதுக்கு யாரும் ஒத்தாசை பண்ண மாட்டாங்க. அதை இன்னும் ரணகலமாக்க தான் பார்ப்பாங்க. முதல்ல ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா முதல்ல நம்மக்கிட்ட தான் குறை சொல்லுவாங்க. நீ சரியாக இருந்திருந்தீன்னா அது நடந்திருக்காதுன்னுவாங்க. அது நம்மளாலேயே அந்த தப்பு நடந்திருக்காது, அது காலத்தோடைய கட்டாயம். ஆனால் முதல்ல கெட்ட பேர் வாங்குறது, அவ பேர் வாங்குறது நாமளாக தான் இருப்போம். அப்போ ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா முதல்ல தப்பு அந்த அவங்கள குற்றம் சாட்டாதீங்க, குறை சொல்லாதீங்க. அந்த சூழ்நிலையினால் அவங்க தப்பு நடந்திருக்கு, சூழ்நிலை தான் காரணம், அவங்க காரணம் இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஏன்னா முதல்ல கோவப்பட்டு திட்டுறதுனால அந்த நிமிஷம் ஒன்றும் நல்லது நடக்க போகிறதில்ல, நடந்த தப்பு மாற போகிறதில்ல. அப்போ கூட்டாக சேர்ந்து அந்த தப்பை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். முதல்ல பிரச்சனை உள்ளவங்களை நம்ம மீட்டெடுக்கணும். இதையெல்லாம் தான் நம்ம இப்போ கணக்கில் கொண்டு வரணும். அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கனவு மெய்ப்படும், கண்ட கனவு நடக்க போகுது, கெட்டது விலக போகுது. இது மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வரும்போது நம்ம கான்ஃபிடென்ட் லெவல் கரெக்டாக இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு ரொம்ப தேவை கான்ஃபிடென்ட் லெவல். கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயத்தில் இருக்கணும். அது மாதிரி கான்டாக்ட் அதிகமாக இருக்கணும். இது மாதிரி நேரத்தில் நிறைய மனிதர்களை சந்திக்கணும், நிறைய மனிதர்களை சந்திக்கணும். கான்டாக்ட் லெவல் அதிகமாக இருக்கணும், கான்டாக்ட் நிறையா இருக்கணும். அதுமாரி கமிட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம கமிட்மெண்ட்டில் இருக்கணும். ஏதாவது ஒரு பிளான் போட்டு நடத்திக்கிட்டே இருக்கணும். கார் வாங்குறத பற்றி யோசனை பண்ணால் கார் வாங்கணும், வீடு பார்த்து முடிச்சுதான் வீடு வாங்குறத பற்றி யோசிக்கணும், இல்லையா சமையல் பற்றி என்னாவது ஒன்று நடத்திக்கிட்டே இருக்கணும். இந்த மூளையை சும்மாவே இருக்க விட்டுறக்கூடாது. இது வந்து ஆபத்து. அது சும்மா இருந்ததுன்னா அப்படி செல்போன் அப்படி பார்த்து அப்படி உருட்டுனதுன்னா வேலை முடிஞ்சு போயிடும். அது பயணம் பண்ண ஆரம்பிச்சிடும். வேண்டாம், கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. அதே மாதிரி கான்சன்ட்ரேஷன் பவர், ஒரு விஷயத்தில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். என்ன நினைக்கிறோமோ அதில் இறங்கி வேலை செய்யணும். இந்த குதிரைக்கு லாடம் போட்டிருப்பாங்க, அது மாதிரி இருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் தான் இருக்கணும். கான்ஃபிடென்ட், கான்சன்ட்ரேஷன், கான்டாக்ட், மனுஷாலோட தொடர்பை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதுவும் எப்படி? வயசில் பெரியவர்களோட தொடர்பை ஏற்படுத்தணும், நல்ல அதிகாரத்தில் உள்ளவங்களோட தொடர்பை ஏற்படுத்தணும். நாம மட்டும் சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்க கூடாது. அப்போ தான் நம்ம முன்னேற முடியும். பெரியவர்களோட தொடர்பு, கான்டாக்ட் எப்படி இருக்கணும்? நம்ம தைரியமாக ஒருத்தவங்கள்ட்ட பேசணும். நாலு ஐஏஎஸ் அதிகாரிகள், நாலு ஐபிஎஸ் அதிகாரிகள், பெரிய மனுஷங்க, வேல்யூபிள் பர்சன், இவங்களையெல்லாம் நினச்சி பார்க்கணும், இவங்களையெல்லாம் திங்க் பண்ணணும். அப்போ தான் லைஃப் சக்ஸஸ் ஆகும். அதையெல்லாம் விட்டுட்டு எதுவுமே இல்லாமல் நாம் கீழேயே போயிட்டு இருக்கக்கூடாது. இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே இன்றைய சந்தோஷம், இது இந்த நிமிஷத்தோட முடிஞ்சிடும். ஆனால் நாம் நினைக்கிற கோல், கான்ஃபிடென்ட்டாக நம்மளோட எதிர்காலத்தை பற்றி யோசிச்சா நல்லா இருப்பீங்க. நம்புங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, பெரிய மனுஷங்களோட பழகுங்க, பெரியவர்களுடைய குணநலங்களை அப்படி எடுத்துக்குங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்க போகுது, ராஜ பார்வை கிடைக்க போகுது, நீங்கள் கண்ட கனவு நடக்க போகுது, வாழ்க்கையில் உங்கள் கெட்டது எல்லாம் விலக போகுது. கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, கான்டாக்டை வளர்த்துக்குங்க, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா வாழ்க்கை ராஜ வாழ்க்கை கண்டிப்பாக உண்டாகும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.